விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 4ஆம் தேதி மே மாதம் 2024 சனிக்கிழமை சித்திரை மாதம் 21ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, கோலம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம் என்ன, பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறார். இரவு 7:49 வரை. அதற்கப்புறமேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். மரணயோகம் கூடிய நாளாக 7:49 வரைக்கும், அதற்கப்புறமேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். ஏகாதேசிங்கிற திதி நமக்காக மாலை 6:10 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் துவாதசி திதி அப்படிங்கிறது வந்துருக்கு. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 7:49 வரை. அதற்கப்புறமேல் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ரநாமம் காதுகளால் கேட்டுட்டு மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள்ல துளசி, தாமரை, உலர் திராட்சை இது போன்ற பொருட்களுடன் சமர்ப்பணம் செய்வதும், தயிர் ஒரு ஸ்பூன் அதிகாலையிலேயே சாப்பிட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது ஆயுள் நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்காக இருக்குங்கிறத சொல்லலாம். இப்படி சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த மரம் இருக்காது. என்ன மரம்? ஆலமரம், அரச மரம். மேடை இருக்காது, சொம்பு இருக்காது. ஆனா பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம், பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம். அதுவும் இந்த கணவன் மனைவி பஞ்சாயத்தா இருந்தது, இந்த புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்தா இருந்ததுன்னா பேசி தீர்ப்பே சொல்ல முடியாது, சமரசமே பண்ணி வைக்க முடியாது, சமாதானமே பண்ணி வைக்க முடியாது. ஆகக்கூடி பஞ்சாயத்து பால்டாயில் அப்படிங்கிற நிகழ்வெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பேசுறதுக்கு தொண்டையை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டைரக்ஷன்ல இருந்து எந்த பஞ்சாயத்து வருதுன்னு பாருங்க. மேடை இருக்காது, சொம்பு இருக்காது, நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுங்கிற வார்த்தை இருக்காது. ஆனா பஞ்சாயத்தோ பஞ்சாயத்து. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை நமக்கு யாராவது பஞ்சாயத்து பண்ணா பரவாயில்லையே அப்படிங்கிற நிலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், விழாக்கள், விசேஷங்கள், பூஜைகள், இதுக்கெல்லாம் பண்ணும்போது டக்கு டக்குன்னு நம்ம ஏதாவது பண்ணிடுறோம் சார்.
முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆஹா நம்ம கிட்ட இப்ப பத்தலையே, பணம் பத்தலையே அப்படின்னு. பணம் பத்தலை அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. வம்பு, சண்டை, கலாட்டா, வாத விவாதங்கள் இதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி கூட்ட நெரிசல்ல மாட்டிக்காதீங்க. கோவிலுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு கூட்ட நெரிசல்ல மாட்டிக்காதீங்க. நேரங்கெட்ட நேரத்துல வெயில்ல மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணமும் உண்டு. இந்து இடுக்கு சந்து பொந்துலெல்லாம் மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணமும் ரிஷபராசினருக்காக காணப்படுது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ back to back appointments, meeting, conferences, sir பேசிட்டே இருக்கேன், தொண்டை வலிக்குது சார், தொண்டை வறண்டு போச்சு சார். இல்லை எனக்கு இல்லைங்க, நீங்க உங்களுக்கு தொண்டை வறண்டு போச்சு, கொஞ்சம் தண்ணி தருவீங்களே அப்படின்னு தண்ணியை கேட்டு வாங்கி குடிக்க வேண்டிய தருணம். தாகத்துக்காக, தாக சாந்திக்காக பழச்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, இளநீர், ஏதாவது டெட்ராபேக் ஜூஸ், ஜில்லுன்னு அப்பா கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தாதான் நல்லா இருக்கு அப்படின்னு ஜில்லு அப்படின்னு தேடி போக வேண்டிய தருணம் உண்டு. இந்த ஜில்லுங்கிறத தொட்டுட்டா காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை பின்னாடியே நின்றுட்டு இருக்கும். மிதுனராசி நேர்களே கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிளான் பண்ண காரியம் பிளான் பண்ண மாதிரி நடக்காது. அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, ஆஹா இது பண்ணிட்டேனே. அதே மாதிரி இந்த பேயபிள் ரிசீவபிள்ல நமக்கு எப்பவுமே பேயபிள் லேட்டா லேட்டாவே வருது. உடனே உடனே கேட்குறாங்க. இந்த ரிசீவபிள் நமக்கு வரதெல்லாம் லேட்டாவே வருது, எப்படி சார் சமாளிக்கிறது அப்படின்னு. ரொட்டேஷன் தான். ஆட்டை தூக்கி மாட்டில் போடு, மாட்டை தூக்கி ஆட்டில் போடு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடு. இந்த 2-3 அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டெல்லாம் ஒன்றா போட்டு ஒரு ஏடிஎம்லேயே வித்ட்ரா பண்ணிக்கலாமா? இந்த டெபிட் கார்டை போட்டு வித்ட்ரா பண்ணலாம், இல்லை கார்ட்லெஸ் வித்ட்ராலாம் வந்துருச்சேன்னு 3-4 ஏடிஎம்ல ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல கூட்டம் இல்லாத நேரமா பாருங்க, வெயில் இல்லாத நேரமா பாருங்க. அதே மாதிரி இந்த பழைய மிஷின் கிட்ட எல்லாம் போயிடாதீங்க, கொஞ்சம் புது ஏடிஎம் மிஷினா இருந்தா தேடி போய் வித்ட்ரா பண்ணுங்க. அது சுகந்த ஆகக்கூடிய வித்ட்ராவல், ஒரு அவுட் கோயிங் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை அவுட் கோயிங் இன்கமிங் ரெண்டுமே பேலன்ஸ்டா இருக்கும். அப்போ டிசிஷன் மேக்கிங் ஏதாவது நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எஸ் ஆர் நோ பண்ணலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வச்சுக்கலாமா, இல்லை முடிச்சு விட்டுறலாமா, இல்லை இவர் தேவை நமக்கு இவருக்காகவாவது நம்ம ஏதாவது செய்யணும்னு அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தோம்னா உடனே செய்ய வேண்டிய அமைப்பு, டக்குன்னு அந்த முடிவை ஃபேவரா எடுக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். உறவுகளுடைய உன்னதம், மாமனார் மாமியார் மைத்துனர் மாப்பிள்ளை மச்சான் சிநேகிதர்கள் சிநேகிதிகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. நம்மகிட்ட என்னதான் பணம் இருந்தாலும் யாராவது ஒரு ஹியூமனை போய் அதை தொடணும்ல. நம்மளே எப்போ பார்த்தாலும் வயிற்று ரொப்பிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இருக்குமா? நமக்கு அன்புக்குரியவர்களுக்கு, நமக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு, நம் சிநேகிதர்களுக்கு நான் கொடுக்குறேன் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு குடுக்கல் வாங்கல்ல ஒரு கிஃப்ட், ஒரு கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ஒரு பெஸ்டான டேன்னு கூட சொல்லலாம். டெசிஷன் மேக்கிங் ஷார்ப்பாக இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி வேற லெவல்ல இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த செக்கு மாடு சுத்தி சுத்தி வரலாம், ஆனா உழவு ஓட்டுறதுக்கு ஆகாது அப்படின்னு. இன்னைக்கு உழவு ஓட்ட முடியாது. பந்து, லீவு, ரெஸ்ட்டு. சார் சந்திரனே ரெஸ்ட் விடுறாரு, பத்தாவதுக்கு உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது வேற தலையில கை வச்சுட்டு படுத்திருக்கிறாரு. அவருக்கு தான் தலையே கிடையாது. அப்ப தலையில்லாத தெய்வம் விநாயகர் தலையில கை வச்சுட்டு படுத்திருக்க காட்சி, விநாயகரோட விக்கிரகங்கள், விநாயகரோட உருவங்கள், விநாயகரோட வழிபாடு. சும்மா போயிட்டு இருக்க போது கோவில் வாசல்ல, வீட்டு வாசல்ல பிள்ளையார் உட்காந்துருக்கிறாரு. சார் சொன்ன மாதிரியே இன்னைக்கு பிள்ளையாரை பார்த்தனே அப்படின்னு கொஞ்சம் ஆடி அசைஞ்சு மெதுவாகவே எல்லாம் நடக்கும். கேதுவே மெதுவாக தான் ஆடி அசைஞ்சு பண்றாரு. அப்புறம் உங்களுக்கு மட்டும் வேகமா பண்ணிடுவாரா? இன்னைக்காக கூடி ஆடி அசைஞ்சு மெல்ல மெல்லத்தான் அப்படின்னு மெல்ல திறந்தது கதவு. ஆனா திறக்குது இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணி திறந்துக்கங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், ஆசீர்வாதங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு வேற லெவல்ல இருக்கும். வரவு செலவு எழுதி பார்க்கறதும், கேட்ட பக்கம் கேட்ட கடன் தொகையாகப்பட்டது உதவியாக கிடைக்குது. சார் நானே நினைச்சு பார்க்கல சார், டக் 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 டக்குன்னு கிடுகிடுன்னு எல்லாம் சேர்ந்துச்சு. பிரயாணங்களுக்கான ஏற்பாடு, உறவுகளை சந்திப்பதற்கான சந்தோஷம், லீவு அப்புறம் கிளம்பணும்ல, காலையிலே சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு இந்த food, accommodation, travel planning, snacks purchase ரொம்ப பெரிய கில்லாடியாக இருப்பாங்க. தனக்கு என்ன வேணுமோ அதை தெளிவாக வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு என்ன வேணுங்கிறதையும் புரிஞ்சு இது இப்படிதான் இதை பண்ணிடலாம் அப்படின்னு கொஞ்சம் அழகா புத்தாலித்தனமா திறமையுடன் செயல்பட வேண்டிய தருணம். குழந்தைகளுக்காக நிறைய ஆனந்தமயமான விஷயங்கள், அவருடைய எதிர்காலத்துல நல்ல அக்கறை இருக்கிறது, அவங்களுக்கு நல்ல அட்வைஸ், ஆலோசனை சொல்வதும், நல்ல கெடிகாரத்தனமான செயல்கள் அவங்கள ஈடுபடுத்துறதும், அவங்களுக்கான ஞானா உபதேசம், கீதா உபதேசம், அறிவுரையெல்லாம் சொல்ல வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. கடின உழைப்பு, எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளோ பேர்த்த சந்திச்சு பேசுறீங்களோ, எவ்வளோ தூரம் அலைஞ்சிட்டு வரீங்களோ அவ்வளவுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது உண்டு. கடையை மூடிடலாமா, இல்லை வேண்டாமா, இல்லை ஏதாவது திருப்பி செஞ்சு பார்க்கலாமா, கேட்டு பார்க்கலாமா, பேசி பார்க்கலாமா, கண்டிப்பாக பேசுங்க, கேளுங்க, டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம் பக்கத்துல தான் போயிட்டு வந்துடுறேன். இல்லை நான் இல்லை, நீங்க அப்படி சொல்லுவீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போகணுன்னு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏடிஎம் போயிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், எங்கே போறீங்க, எல்லாம் உங்களுக்கு சிறப்பு செய்யறதுக்கு தான். இப்படி சிறப்பு செய்ய வேண்டிய அமைப்பு விருந்தினர்களுக்காக, நம் வீடு தேடி வருபவர்களுக்காக, நம் இல்லம் தேடி வருபவர்களுக்காக சிறப்பு செய்ய வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு, சிறப்பு செய்யுங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் மாலை நேரம் வரைக்கும் எதுவும் கெடுபடியா கேட்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுடுங்க. அதே மாதிரி சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறத என்ஜாய் பண்ணுங்க. Travel, food, planning, accommodation, அதே மாதிரி ஒரு கிட்டத்துல ஒரு சின்ன பிக்னிக்கு, ஒரு அவுட்டிங்கு, ஒரு நைட்டு வெளியில தான் சாப்பிடணும் அப்படின்னு, சனிக்கிழமை இரவு நோ குக்கிங் அப்படின்னு, நோ ஃபுட் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு நோ சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை, நம்பிக்கையை அதிகரித்து காணப்படக்கூடிய தருணம். தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்கள் நிகழ்வுகள் சிறப்பாகவே இருக்கும். சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு சின்ன ஒரு அதிருப்தி, நான் கூப்பிடுறேன் வரல, நான் சொல்றேன் கேட்கல, நான் சொல்றேன் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு, இந்த பண்ணலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏக்கமாகவே இருக்கும். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, நாம இன்னும் சின்ன குழந்தையாவே நினைச்சிட்டு இருக்கோம் அவங்கள. ஆனா அவங்கெல்லாம் ரொம்ப வளர்ந்து பக்குவமா இருக்காங்கங்கிற புரிதல் தனுசு ராசி நேயர்களுக்கு வந்துட்டா சகோதர சகோதரிகளுக்குள்ள வேற்றுமை, ஒரு புரிதலின்மை அப்படிங்கிறது வராது. சின்ன வாத விவாதம், சின்னதா வாத விவாதம் விட்டு கொடுத்துருங்களேன். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்கள் நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால், ஆமா 3.75 கால், ஆமா 4 கால். நீங்க பேசுனதையே நீங்களே கான்ட்ரடிக்ட் அடிச்சு பேச வேண்டிய தருணங்கள். கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி வரும். சார் செருப்பை மறந்து வச்சிட்டேன், செருப்பை காணோம், கோவில் வாசல்ல போட்டேன், அங்கே போட்டேன், இங்கே போட்டேன், சார்ஜரை காணோம், ரிமோட்டை காணோம், இந்த இதை வச்சிருந்தேன் காணோம், டெபிட் கார்டை காணோம், பேன் கார்டை காணோம், அதை காணோம், இதை காணோம், என்னோட செக் புக்கை காணோம் அப்படின்னு இது எதையாவது ஒன்று காணா போட்டுட்டு தேட வேண்டிய தருணங்கள். இந்த அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேங்கிற வார்த்தையை அமைச்சுக்கோங்க. சந்திரனே தான் காணா போயிட்டு எல்லாரும் சந்திரனை தேடுறாங்க, அப்புறம் உங்களை தேடாம இருப்பாங்களா? கண்டிப்பா தேடி தான் ஆகணும். அப்போ தேடி தேடி தேய்ந்தேனே அப்படின்னு இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன பொருட்களை தேடணும், சின்ன சின்ன விஷயங்களை வாழ்க்கையில தேடணும்னா அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர், இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்லுங்க. காணாமல் போன பொருள் டக்குன்னு உடனே உங்களுக்கு யார் மூலமாவது கிடைக்கும். எங்கேயாவது ஒரு குறிப்பு, ஒரு குறியீடு அப்படிங்கிறது உங்களை தேடி வருவதற்கான சாத்தியம் உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்து குடத்துக்குள் ஏற்றி வைத்த விளக்கா இல்லாம, ஒரு பவுண்டரி போடாம, பார்டர் போடாம, யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் நல்லா பேசலாம், சிரிச்சு பேசலாம், கோபத்தாபத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, புலம்பாதீங்க. அதே மாதிரி குறை பேசாதீங்க, இது என்ன அப்படிங்காதீங்க. கொஞ்சம் அனுசரித்து போவது நல்லது. நம்மளை யாரோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாகனங்களை பார்க்கிங் லைன் விட்டு வெளில நிறுத்தாதீங்க, இடைஞ்சல்ல நிறுத்தாதீங்க, கிடைச்ச இடத்துல நிறுத்திட்டு போகாதீங்க, சிக்கிப்பீங்க. யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கெல்லாம் போகாதீங்க. அதே மாதிரி மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு, சந்திரன் கொடுக்கறதுக்கு காத்திருக்கார். பொருளாதாரத்தை சார்ந்தே அந்த சுப செய்தி இருக்கும், வியாபாரத்தை சார்ந்தே அந்த சுப செய்தி இருக்கும், வேலையை சார்ந்தே அந்த சுப செய்தி இருக்கும். அதை அனுபவிச்சுக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு மேன்மை தரும். சார் ஏதோ சின்ன நல்ல செய்தி தான், பரவாயில்லைங்க, அந்த சின்ன செய்தியே உங்களுக்கு பெரிய செய்தியாக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அலைஞ்சிட்டேன் சார், எண்டு ரிசல்ட் என்னன்னு எனக்கு தெரியல, waiting list, call waiting, phone waiting, ஆளே வெயிட்டிங், ரிசல்ட் வெயிட்டிங், பணம் கேட்டிருக்கேன் வெயிட்டிங், கண்டிப்பாக சக்ஸஸாக முடிஞ்சிடும். தூங்கி எந்திரிச்சு நல்ல செய்தி அப்படிங்கிறது இருக்கும். நம்மளுடைய ராசி பலனை பார்த்தே அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முடிப்பு, நைட்டோட நைட்டாக மெசேஜ், ராவோட ராவான்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்களுக்காக சந்திரன் ஓடுவார், வேலை செய்வார் அப்படிங்கிறலாம் புரிஞ்சுக்கோங்க. உங்க ராசியில வீட்டில் இருக்க ராகு பகவான் ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் எல்லாம் நிறைவேற்றி வைப்பார். லாஸ்ட் மினிட்ல தான் ஒரு டென்ஷன் அப்படிங்கிறத கொடுப்பாங்க, ஒரு படபடப்புங்கிறத கொடுப்பாங்க, சின்ன மன உளைச்சல் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. தூக்கமின்மை பெரிய ஃபேக்டரா இருக்கும். ஆனாலும் ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பொருளாதாரத்தை சார்ந்த செய்தி அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்ப உறவுகளிடையே நல்ல அந்யூன்யங்கள், பிரிவோம் சந்திப்போம்னு பிரிவு உபச்சார விடை கொடுக்க வேண்டிய தருணம் நாளினுடைய கடைசியில கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ரவுண்ட் அடிக்கிறதுல மீனராசி நேயர்கள் எப்பவுமே கில்லாடி தான். இன்னைக்கு ரொம்ப சின்ன ரவுண்டா இருக்காது, நல்ல பெரிய ரவுண்டாவே இருக்கும். சந்தோஷமா அடிங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.